ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டுக்கு புதினா கொத்தமல்லி துவையல் அரைச்சிக்கலாம். அதுக்கு அரைக்கட்டு கொத்தமல்லி, அரைக்கட்டு புதினா, தேங்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா. இஞ்சி நிறையா வச்சுக்கலாம், கொஞ்சமாக பூண்டு வச்சுக்கலாம். ஒரு கடாயை எண்ணெயை சூடுபடுத்திட்டு அதில் வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாம் வதங்கினோன்னே கொஞ்சமாக ஓரம் வச்சுட்டு அதுலேயே அந்த சூட்லேயே தேங்காவையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு புளி உப்பு கொஞ்சம் வச்சு ஆறினோன்னே துவையெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெறும் பருப்பு சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் தா தண்ணியாக வச்சு தாளிச்சிக்கிட்டோம்னா இட்லி தோசை கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மாங்காய் பச்சடி, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மாங்காய், பச்சை மிளகா, உப்பு போட்டு வேக விட்டுட்டு அது வெந்தோடனே வெல்லம், ப்ளைன் மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா அது ஜாம் பதத்துக்கு வர்ற மாதிரி இது ரெடி பண்ணோன்னே ரெடி ஆனோன்னே லாஸ்ட்டில் தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை. தேங்காய் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது தேங்காய் போடலை நான் அன்னைக்கு. இதை வந்து ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதுவும் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, உப்புமாக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் போடாமல் வெளியில் வச்சுருந்தாலே ஒரு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். ஈரம் படாமல், ஈரக்கரண்டியெல்லாம் போடாமல் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா மூணு நாளைக்கு வெளியில் வச்சுருந்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டுக்கு மேலே கூடயும் இதை ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிடிக்கரணை மசியல். இது வந்து ஒரு பிடிக்கரணை வாங்கினோன்னு நம்ம வந்து உடனே அன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு வாரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணலாம். அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அரை உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக புளி தண்ணி. அதுக்கும் கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பூண்டு நிறைய போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த ஸ்டைலில் தான் பண்ணேன். சோம்புத்தூள், ஜீரகத்தூள் போட்டும் பண்ணலாம், துவரம்பருப்பு போட்டும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எல்லாமே நல்லா வதங்கினோன்னே நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த பிடிக்கரணையை அதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே அரை உப்பு போட்டு கொஞ்சமாக புளி போட்டு தான் அதை வேக வச்சுருந்தேன். அது கூடவே இப்போ வந்து கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுக்கலாம். ப்ளைன் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் செமி கிரேவியாக வச்சா சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாதத்துக்காக தான் அப்படி வச்சுருந்தேன். ஈவினிங் வந்து சப்பாத்திக்கு அதை யூஸ் பண்ணுறதா இருந்தால் மீதி இருக்கிறத அந்த லெஃப்ட் ஓவரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் செமி கிரேவியாக ஆக்கி கூட நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அன்னைக்கு வந்து நான் சவுச்சவ் போட்டு ஒரு கூட்டு தான் வச்சுருந்தேன். அதுக்கு குக்கரில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, சவுச்சவ் போட்டு பருப்பு தண்ணி, பருப்பு வேக வச்ச தண்ணியும் அதில் விட்டுக்கிட்டேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணியை விட்டுட்டு ப்ளெயின் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். அதுக்கிடையில் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். துவையல், மாங்காய் பச்சடி, பிடிக்கரணை, மசியல் எல்லாமே. ரைஸும் வச்சுட்டேன். அந்த மூணு விசில் விட்டது விசில் அடங்கினோன்னே அந்த பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டு எடுத்தாச்சு. அன்னைக்கு லன்ச் இப்படி தான் போனது. சாதம், சவு சவு கூட்டு, துவரம்பருப்பு கூட்டு, மாங்காய் பச்சடி, இது மாதிரி அன்னைக்கு மூணு தொ தொட்டுக்கையோடு தான் அன்னைக்கு லன்ச் எங்கள் வீட்டில். Thank you.